VSK Home Market-ல இருந்து வணக்கம். சென்னை மற்றும் அதைச் சுத்தி இருக்கிற ஏரியாவுல இருந்து வர்ற எல்லா கஸ்டமரையும் நாங்க வரவேற்கிறோம். எங்களோட ஸ்பெஷல் என்னன்னா, இங்க சென்னையிலேயே ஒரிஜினல் ஆந்திரா வீட்டு ஸ்டைல்ல சைவ மற்றும் அசைவ ஊறுகாய்களை தயார் பண்றதுதான். எல்லோருக்கும் ஒரு தகவல். உங்களுக்கு தெரியுமா, சென்னை மற்றும் அதைச் சுத்தி இருக்கிற 860 கஸ்டமர்களுக்கு மேல அவங்க ஊறுகாய் தேவைக்காக VSK Home Market ஐ நம்புறாங்க. ஒரு சந்தோஷமான செய்தி. இப்போ நீங்க எங்களோட எல்லா பொருட்களையும் பார்த்து உங்க ஆர்டரை நேரடியா எங்களோட வாட்ஸ்அப் கேட்டலாக் மூலமா பண்ணலாம்னு தெரிவிச்சுக்கிறோம். எங்க ஊறுகாய்கள் எல்லாம் 50 வருஷத்துக்கும் மேலான ஆந்திராவோட ஒரிஜினல் சுவை மாறாம இருக்கிற ரெசிபிகளை கொண்டுதான் செய்யப்படுது. கடந்த 5 வருஷமா இந்த பிசினஸை சென்னையிலேயே ஒரு ஆர்வமான பெண் தொழில்முனைவோர் நடத்திக்கிட்டு இந்த பாரம்பரிய சுவைகளை உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்காங்க. எங்ககிட்ட பலவிதமான சுவையான ஊறுகாய்கள் இருக்கு. அதுல சில சைவ ஊறுகாய்கள் மாங்காய், தக்காளி, நெல்லிக்காய், கோங்குரா, இஞ்சி மற்றும் இன்னும் நிறைய. அசைவ ஊறுகாய்கள் சிக்கன் மற்றும் இறால். உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பொருள் கிடைக்கணும்னு நீங்க ஆர்டர் கொடுத்த பிறகுதான் ஊறுகாயை நாங்க தயார் பண்றோம். அதனால உங்க வீட்டுக்கு டெலிவரி ஆக 24 மணி நேரம் ஆகும்னு கவனத்துல வச்சுக்கோங்க. இதனால தரத்துக்கு நாங்க உத்தரவாதம் தர்றோம். ஒரு ஸ்பெஷல் வரவேற்பு சலுகையா முதல் முறையா ஆர்டர் பண்ற புது கஸ்டமர்களுக்கு அவங்க ஆர்டர்ல 10 விழுக்காடு தள்ளுபடி கிடைக்கும். உங்களுக்கு வசதியா இருக்கணும்னு நாங்க கூகுள் பே மூலமா மட்டும்தான் பணம் வாங்கிக்கிறோம். எங்களோட புது பொருட்களையும் தள்ளுபடி சலுகைகளையும் பத்தி தெரிஞ்சுக்கிறது இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப சுலபம். எங்களோட எல்லா சுவையான சைவ மற்றும் அசைவ ஊறுகாய்களோட நல்ல தரமான போட்டோ, அதோட முழு விவரங்கள் மற்றும் விலையை நீங்க பார்க்கலாம். இப்போவே ஆர்டர் பண்ணுங்க. இங்கே கிளிக் பண்ணுங்க. எங்களோட இணைந்திருக்க மற்றும் ஆர்டர் செய்ய. கேட்டலாக் பார்க்க எங்களோட எல்லா பொருட்களையும் எங்க வாட்ஸ்அப் கேட்டலாக் மூலமா பார்த்து ஆர்டர் பண்ணலாம். ஆர்டர் பண்ண நீங்க நேரடியா கேட்டலாக்ல இருந்து ஆர்டர் பண்ணலாம். எங்களை ஃபாலோ செய்ய யூடியூப் எங்களோட லேட்டஸ்ட் பொருட்களின் விவரங்களை பார்க்க எங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் சேனல், ஃபிளாஷ் சேல்ஸ் மற்றும் புது சலுகைகள் பத்தின செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க எங்க வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
ஃபேஸ்புக், எங்க கம்யூனிட்டியில சேர்ந்து இணைந்திருக்க எங்க ஃபேஸ்புக் பக்கத்தை லைக் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம், எங்களோட சுவையான ஊறுகாய்கள் பத்தின அழகான போட்டோ மற்றும் ஸ்டோரிகளை பார்க்க எங்க இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணுங்க. வேறெங்கேயும் போகாம சென்னையில சிறந்த ஊறுகாய்களை VSK home மார்க்கெட்ல மட்டும் வாங்குங்க. சென்னையில ஒரிஜினல் ஆந்திரா வீட்டு ஸ்டைல் ஊறுகாய்களுக்கு VSK home market ஐ நம்புங்க.